akashbhaskaran வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்கிறார், நெருங்கிய உறவினராக இருக்கிறார்.
ம்.
மூக்காமுத்துடைய பேத்தியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, தேன்மொழி மகள் தான் தாரணி கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு.
கல்யாணம் பண்ணியிருக்காரு. ம்.
அப்ப இவங்க இவங்களுடைய கணக்கு என்னன்னா, திமுகவினுடைய இன்றைய தலைவர் மு க ஸ்டாலினுடைய குடும்பத்தை அவங்க தான் அந்த பணத்தை பூரா கொடுத்து ஒரு சினிமா எடுக்க வச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, Tasmacல இருந்து வந்த பணம் எல்லாமே இப்படிதான் ஒயிட் ஆக்கப்படுது அப்படின்னு தான் புகார் இருக்கு.
அங்க அவங்களுக்கு என்னன்னா, இதுல மக்களுக்கு ஒரு கோபம் வர்றதுக்கான வாய்ப்பு என்னன்னா, வேற பணம் வேற இப்ப வந்து நீங்க வந்து இது ரியல் எஸ்டேட் பண்ணி வந்து சம்பாதிச்ச பணத்துல அவங்க பணம் எடுக்கிறாங்க, வேற பிஸ்னஸ் பண்ணி வந்து பணம் வந்து ஐடி கம்பெனி வச்சு அவங்க சம்பாரிச்ச பணம் எடுக்கிறாங்க.
ம்.
இப்படி வேற விஷயங்கள்லாம் நீங்க சொன்னீங்கன்னா மக்களுக்கு வந்து பெரிய அளவுல வந்து ஒரு எதிர்மறை சிந்தனை வராது.
ம்.
Tasmacங்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும்? அது வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வழக்குகள் இருக்கு அதுல.
ஓகே. ஆ.
அந்த வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சியிலே கிடையாது.
இல்ல, பத்து வருஷமா போட்ட வழக்குகள்.
பத்து வருஷமா போட்ட வழக்குகள்ல டார்கெட் பண்றது யாரை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
அப்ப அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பணத்துல தான் இதை எடுக்கிறாங்கன்னு சொன்னா மக்கள்கிட்ட ஒரு எதிர்மறை சிந்தனை வரும்.
ம்.
திமுக காரங்க வந்து அவங்க வந்து இந்த மாதிரி வந்து மக்களை மக்களை எல்லாம் குடிக்க வச்சு அதுல வர்ற கொள்ளையடிக்கிற காசையெல்லாம் வச்சு சினிமா எடுக்கிறாங்கன்னு சொன்னா மக்கள்கிட்ட ஒரு எதிர்மறை சிந்தனை உருவாகும் அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸ் இதுக்குள்ள இருக்கு.
ம். ம்.